வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel V B Aல if else condition பற்றி பார்க்க போகிறோம். இங்கே if condition வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டிஷன் கொடுத்து அது ட்ரூவாக இல்லை ஃபால்ஸான்னு கண்டுபிடிச்சி ட்ரூவாக இருந்தால் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், இல்லை அதுக்கு அதுக்கு தகுந்த ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற கான்செப்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அதே வந்து if else வந்து பார்த்திங்கன்னா ட்ரூவாக இருந்தால் ஒரு ரிசல்ட்டு, ஃபால்ஸாக இருந்தால் இன்னொரு ரிசல்ட் அப்படின்ற மாதிரியும் பண்ண முடியும். ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு நம்பர் கொடுத்து அந்த ரெண்டு நம்பரில் கிரேட்டர் நம்பர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு if condition concept போடுவோம். இஃப் அதுக்கு dim number one comma number two ரெண்டு வேரியபிள் டிக்ளேர் பண்ணுறேன் இன்டீஜராக. ரைட், இப்போ நம்பர் ஒன்னுக்கு ஒரு value number one is equal to value வாங்குறது இன்புட் பாக்ஸ் யூஸ் பண்ணி வாங்குகிறேன். ஸோ இங்கே enter number one. So இதே சேம் நம்பர் டூக்கும் என்டர் நம்பர் டூ, இங்கேயும் நம்பர் டூ. ஓகே, வேல்யூ வாங்கியாச்சு. இங்கே கண்டிஷன் செக் பண்ணுறேன். If number one greater than number two. இப்போ நம்பர் ஒன் வந்து கிரேட்டராக இருக்குது நம்பர் டூவை விட அப்படின்னா இங்கே தென் எப்படி இங்கே கொடுக்கணும் அப்படின்னா இஃப் இந்த கண்டிஷன் இங்கே கொடுக்கணும். அது என்ன கண்டிஷனோ அது இப்போ நான் போட்டிருக்கிறது number one greater number two, but என்ன கண்டிஷனோ இங்கே கொடுக்குறோம். அண்ட் அதுக்கப்புறம் தென்னு முடியிறப்ப எண்ட் if இருக்கணும். இப்போ இந்த இன்பிட்வீனில் தான் நமக்கு தேவையான ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை ஒரு ஆப்ரேஷனோ பண்ணணும்னா பண்ணலாம். இங்கே ஒரு மெசேஜ் பாக்ஸில் நம்பர் ஒன் is greater அப்படின்ற மாதிரி நான் கொடுத்துக்கிறேன். Number one is greater. Right, இப்போ if number one greater number two அப்படின்னா நமக்கு வந்து இங்கே மெசேஜ் பாக்ஸில் நம்பர் ஒன் is greater அப்படின்ட்டு வரும். ஒருவேளை இங்கே நம்பர் டூ தான் கிரேட்டராக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் இந்த ரிசல்ட்டு வராது. ரைட், இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்னுக்கு வேல்யூ கேட்குது. நம்பர் ஒன் வேல்யூ வந்து டுவெல்லு, நம்பர் டூ வேல்யூ வந்து டென்னு. இப்போ நமக்கு ரிசல்ட் வந்து நம்பர் ஒன் is greater. இதே இங்கே நம்பர் ஒன் வந்து டுவெல்லு, நம்பர் டூ வந்து ஃபோர்டீன். அப்போ இப்போ நம்பர் டூ தான் ஹை. இப்போ பார்த்தா எந்த ரிசல்ட்டும் வரல. ரைட், இப்போ if condition ட்ரூவாக இருந்தால் மட்டும் இந்த ரிசல்ட் வருது. ஃபால்ஸாக இருந்தால் எனக்கு வேறு ரிசல்ட் வரணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா இங்கே எல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இங்கே ஒரு மெசேஜ் பாக்ஸில் கொடுக்க போகிறோம். இங்கே நம்பர் டூ is greater. இப்போ இந்த கண்டிஷன் ட்ரூவாக இருந்ததுன்னா இந்த ரிசல்ட் வரும், ஃபால்ஸாக இருந்தால் இந்த ரிசல்ட் வரும். ரைட், இப்போ எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ வேல்யூ வந்து டுவெல்லு, அடுத்து டென்னு. இப்போ கண்டிஷன் ட்ரூ, அதனால் நம்பர் ஒன் is greater அப்படின்ட்டு வருது. இப்போ கண்டிஷன் ஃபால்ஸ் கொடுக்குற மாதிரி வேல்யூ கொடுக்குறேன். இப்போ first value fourteen, second value fifteen அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ ஒரு நம்பர் அதிகம், இங்கே பார்த்தா நம்பர் டூ is greater அப்படின்ட்டு வருது. பட் இதுலேயே ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ரெண்டுமே சேம் நம்பராக கொடுக்குறேன், ஃபோர்டீன் அண்ட் அகெயின் ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்னா இப்போ எல்ஸ் பார்ட்டில் இருக்க ரிசல்ட் மட்டும் வரும், நம்பர் டூ is greater. ஏன்னா இங்கே நம்ம கொடுத்துருக்கிற இந்த கிரேட்டர் இருக்கு இல்லையா, இந்த கிரேட்டர் தான் கொடுத்துருக்கோம். நம்பர் டூவோட நம்பர் ஒன் கிரேட்டரா அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம். இல்லை, ஃபோர்டீன் ஃபோர்டீனை விட கிரேட்டர் இல்லை, அதனால் எல்ஸில் என்ன இருந்தாலும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே பிரிண்ட் பண்ணிடும். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணலாம், இன்னொரு கண்டிஷனும் கொடுக்க முடியும். இப்போ எல்ஸு எஃப் எல்ஸ் கொடுத்து பக்கத்துலேயே இஃப், இந்த இடத்துல number two greater number one. இப்போ கண்டிஷன் மாற்றி கொடுக்குறேன், நம்பர் ஒன் கடைசியாக தென் போடணும், அதனால தான் அந்த எரர் மெசேஜ் வந்துச்சு. ஓகே, தென் இப்போ இது இது வந்து number one greater number two, இங்கே வந்து number two greater number one அப்படின்னா இந்த ரிசல்ட்டு. அது ரெண்டுமே இல்லை அப்படின்னா இன்னொரு எல்ஸ், இங்கே வந்து number one and number two are equal. ஒன்று நம்பர் ஒன் வந்து கிரேட்டராக இருக்கலாம் இந்த கண்டிஷன் படி, அப்படி இல்லைன்னா நம்பர் டூ கிரேட்டராக இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். So number one and number two are equal. இப்போ எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ ஃபோர்டீன், செகண்ட் வந்து டுவெல். இது ஃபஸ்ட் இதுக்கு number one is greater. Second கான்செப்டுக்கு fourteen fifteen அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இங்கே வந்து நம்பர் டூ is greater. இப்போ தேர்ட் கான்செப்டுக்கு one second fourteen and fourteen, number டூவும் ஃபோர்டீன் கொடுக்குறேன். இப்போ number one and number two are equal அப்படின்னு சொல்லி கொடுக்கு. ஸோ நம்ம என்ன கண்டிஷன் கொடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த ரிசல்ட்டு மூணு டைப் ஆஃப். பட் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இஃப் இந்த கண்டிஷன் ட்ரூ ஆகி இது வந்துச்சுன்னா மற்ற ரெண்டும் இந்த ரெண்டுக்கும் போகவே போகாது. ஓகே, அதே மாதிரி இந்த கண்டிஷன் ஃபால்ஸாக இருந்ததுன்னா நேராக இங்கே வந்து கண்டிஷன் செக் பண்ணும், அப்போ இந்த ரிசல்ட் வரும். அப்படியும் அதுவும் ஃபால்ஸாக இருந்தால் இங்கே எல்ஸ் பார்ட்டுக்கு வரும். இங்கே எதுவும் கண்டிஷன் இல்லை, இது ஃபால்ஸுங்கிற பட்சத்தில் இந்த ஃபைனல் அவுட்புட்டு நமக்கு கிடைக்கும்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.